இந்த சேனல் ஓவியத்தின் மீதான எங்களுடைய சொந்த கருத்து புரிதலை அடிப்படையாக கொண்டது. ஓவியத்தை பற்றிய எங்களுடைய புரிதலையும் அனுபவத்தையும் இந்த சேனலின் மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதே எங்களுடைய நோக்கம். இந்த சேனலுக்கான உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள்.
நம்முடைய சொந்த தயாரிப்பான ரெகுலர் யூசேஜில் இருக்கிற மாதிரியான சில பொருட்கள் ஆர்ட் ப்ராடக்டாக அமேசான் தளத்தில் வந்து விற்பனைக்கு உள்ளது. இதுக்கான லிங்க் வந்து நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அமேசான் தளத்தில் நம்ம ப்ராடக்டை நீங்கள் பார்த்துக்கலாம். வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் அமேசான் தளத்திலிருந்து வாங்கிக்கலாம்.
Welcome to Chithiram Drawing Studio. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சேவல் ரோஸ்டர் எப்படி வாட்டர் கலரில் வரைகிறது அப்படிங்கிறத தான் தமிழ் விளக்கத்தோட முழுமையாகவே பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு வரைபடத்தாளில் சேவலோட அவுட்லைன் டிராயிங் மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுக்கிட்டு நம்மளோட பேடில் அதை 4 கார்னர்லையும் டேப் அடித்து ஒட்டிடலாம். இப்போ இந்த டேப் ஒட்டுறதுனால நம்மளுக்கு 2 யூசேஜ் இருக்குது. ஒன்று, பார்டர் வந்து கரெக்டாக கிடைக்கும். இன்னொன்று, நம்ம வரையும் போது பேப்பர் வந்து உப்பலாக மேலே நகராது, அப்படியே ஸ்டாண்டர்டாகவே இருக்கும். முதல்ல நம்ம கோழியோட கொண்டை பகுதிக்கு crimson lac, viridian red plus orange இப்படி 3 கலரையும் சேர்ந்த மாதிரி கலந்து வச்சுக்கலாம். இப்போது இந்த 3 கலரையுமே மிக்ஸ் பண்ணி நம்ம இந்த கொண்டை பகுதிக்கு எங்கெங்கே கலர் இருக்கோ அந்தந்த கலருக்கு ஏற்ற மாதிரி கிரிம்சன், ரெட்டு, ஆரஞ்சு இப்படி மிக்ஸ் பண்ணி நம்ம ஒரு மிக்சிங்காகவே வைக்கலாம். இப்போது மூணையும் ஒரே கலராக கலந்து நம்ம வைக்கல, அதே சமயம் 3 கலரையுமே நம்ம டேரக்ட் கலராக தனித்தனியாகவும் வைக்கல. இப்போது கிரிம்சன் கூட ஆரஞ்சை மிக்ஸ் பண்ணி ஒரு டோன் வைக்கிறோம், கிரிம்சன் கூட ரெட்டை மிக்ஸ் பண்ணி ஒரு டோன் வைக்கிறோம், ரெட்டு கூட ஆரஞ்சை மிக்ஸ் பண்ணி ஒரு டோன் வைக்கிறோம். இப்படி வைக்கிறதுனால நம்மளுக்கு கொண்டை பகுதி பார்க்குறதுக்கு ரெட்டோட ஷேட்லேயே இருக்கும், ஆனால் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அந்த ரெட்டுலேயே கலர் வேரியேஷன் காட்டுறதுக்காக தான் நம்ம இந்த 3 கலரையும் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். சேவலோட கண்ணு பகுதியை மட்டும் நம்ம ஒயிட்டில் கேப் விட்டுட்டு மற்ற எல்லா இடத்துலையும் அதுக்கான கலர் என்னவோ அந்த கலரை மட்டுமே கலந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் இப்போ ஃபஸ்ட்டு டோன் வைக்கும்போதே எந்தெந்த கலர்லாம் இருக்கோ லைட்டு, டார்க்கு, மீடியம் இது போன்ற டோனை ஃபஸ்ட்டு டோனாகவே நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா காஞ்சதுக்கப்புறம் இதுவே உங்களுக்கு லைட் அண்ட் ஷேடாக பிரிஞ்சு நிற்கும். அப்புறம் இதுக்கு மேலே நம்ம பிரித்து விட்றது ஈஸியாகவே இருக்கும். அதே போல் தான் இந்த சேவலோட இந்த தாடை பகுதிக்கும், இந்த தாடை பகுதியில் என்னென்ன கலர்லாம் இருக்குது, லைட்டு, டார்க்கில், மீடியத்தில் என்ன கலர்லாம் இருக்குங்கிறத மிக்ஸ் பண்ணி அந்தந்த இடத்துல நம்ம ஃபஸ்ட்டு டோனாகவே வச்சுக்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா இது எல்லாமே ஒன்றாவே மிங்கல் ஆகிடும். காஞ்சதுக்கப்புறம் அதுவே நம்மளுக்கு லைட்டு அண்டு டார்க்கை பிரித்து காட்டிடும்.
இந்த சேவலோட பின்கழுத்து பகுதியில் ரெட்டோட டார்க் இருக்குது. அந்த டார்க் வந்து நம்மளுக்கு ப்ரௌன் டோனில் இருக்குது. நம்ம ப்ரௌன் டோன் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இந்த ப்ரௌன் டோன் வரத்துக்கே நம்ம எப்படி மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா crimson lac plus magenta plus blue, இது மூணையும் மிக்ஸ் பண்ணிட்டாலே நம்மளுக்கு கொஞ்சம் ப்ரௌன் டோனில் டார்க் டோன் கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் பேன்சினா கூட கிரிம்சன் லேக்கு ப்ளூ மிக்ஸ் பண்ணாலும் உங்களுக்கு இந்த டோன் கிடைக்கும். இந்த டார்க் டோனை மிக்ஸ் பண்ணி எந்தெந்த இடத்துல டார்க் இருக்கோ அந்த இடத்துக்கு நம்ம இந்த டோனை ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிடலாம். நம்ம ஃபஸ்ட்டு டோன் வைக்கிறது ரொம்ப தண்ணியாகவே எடுத்து அப்ளை பண்ணலாம். அப்போ தான் சீக்கிரம் காயாமல் கொஞ்சம் ஈரப்பதத்தோடு இருக்கும். இப்போது டார்க் டோன் வச்சதுக்கப்புறம் அடுத்தது நம்ம மீடியம் டோன் ஒன்று எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இந்த மீடியம் டோன் அப்ளை பண்ணும்போது ஃபஸ்ட்டு வச்ச டார்க் டோனோட சேர்த்தே வச்சுக்கிட்டு வந்துடலாம். இப்போது அதை இந்த மீடியம் டோனோட சேர்த்தே நம்ம லைட் டோனான எல்லோ டோனையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாமே ஃபஸ்ட்டு டோன்லேயே மிங்கிள் ஆகி இருக்கிறதுனால ஸ்ப்ரெட்டட் ஆயிரும். ஸ்ப்ரெட் ஆனதுக்கப்புறம் காஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு இதிலவே லைட்டு டார்க்கு தனியாக பிரிஞ்சு நிற்கும். அப்புறம் காஞ்சதுக்கப்புறம் இந்த ஃபஸ்ட்டு டோன் காஞ்சதுக்கப்புறம் நம்ம செகண்ட் டோன் பிரித்து மட்டும் விட்டால் போதும், அது டீட்டெயில் நிறையாவே இருக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீல் கொடுக்கும். இப்போ இந்த சேவலோட வயிறு பகுதிக்கு வந்து நம்மளுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா பிளாக்கில் கிரேயில் எப்படி இருக்குது, ஆனால் டார்க்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகிக்குது இது. இப்போ இந்த டார்க்காக இருந்தாலுமே அதில் வந்து லைட்டு டார்க் இருக்குது. அப்போது அதுக்கான வேரியேஷனுக்கு தகுந்த மாதிரி ஃபஸ்ட்டு டோனில் வந்து நம்ம டார்க் எங்கே இருக்கோ அந்த டார்க்கை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி எந்த இடத்துலலாம் டார்க் இருக்கோ அந்த இடத்துல டார்க் வச்சுட்டு லைட்டு தேவை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ப்ளூ எடுத்து அதில் மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கிரே டோன் கிடச்சிருது. அது வந்து டார்க்கோட லைட் டோனாகவே மாறிக்குது. அப்போது இந்த லைட் டோன் வந்து மேலே இருக்கிற மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு டோன்லாகவே அப்ளை பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு பார்த்த உடனே மேலே வந்து லைட்டு கீழே வந்து டார்க்கு பிரிஞ்சு நிற்கிறது தெரியும். இந்த சேவலோட மூக்கு பகுதிக்கும் ப்ளஸ் அதோட செவல் பகுதிக்கும் எல்லோ டோனில் தான் இருக்குது. அந்த எல்லோ டோன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கேம்போஜ் எல்லோவும் எல்லோ ஆக்கரும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதுலேயே நீங்கள் லைட்டு டார்க் பிரித்து வச்சுக்க முடியும். இப்போ அடுத்தது ஃபஸ்ட்டு டோன் நம்ம எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணி முடிச்சிட்டோம். இந்த ஃபஸ்ட்டு டோன் காயிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம ஃபஸ்ட்டு டோன் வேறு எந்த இடத்துலலாம் காஞ்சி இருக்குதோ காஞ்சி இருக்கிற பகுதியில் நம்ம செகண்ட் டோன் வைக்க ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ அந்த மாதிரி இந்த கழுத்து பகுதியில் வந்து இப்போது காஞ்சிருக்கு. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணது இந்த இடம் தான். இப்போ காஞ்சிருக்கிற பகுதியில் நான் செகண்ட் டோனாக ஒரு டார்க் டோனை எடுத்து அதோட வால்யூம்க்கு ஏற்ற மாதிரியான டீட்டெயிலை நான் அப்ளை பண்ணிக்கிறேன்.
இப்போது நம்ம செகண்ட் டோன் அப்ளை பண்ணும்போது ஃபஸ்ட்டு டோன் அந்த இடத்துல என்ன கலரில் இருக்கோ, அதாவது லைட்டாக இருக்கா டார்க்காக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரியான டோனை செகண்ட் டோன் அந்த இடத்துலேருந்து ஒரு டார்க் டோனை எடுங்க. அப்படி நீங்கள் ஃபஸ்ட்டு டோன் என்ன டோன் இருக்கோ அந்த டோன்லேருந்து டார்க் டோன் எடுத்து வைக்கும் பட்சத்தில் அந்த இடத்துல அதுக்கான மெர்ஜ்டாகவே நம்மளுக்கு டீட்டெயில் கிடைக்கும். இப்போது டார்க் பகுதி எங்கே இருக்கோ அந்த டார்க் பகுதிக்கான கலரை மட்டுமே எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ செகண்ட் டோனுக்கான டீட்டெயிலை நான் பிரிச்சுக்கிட்டு வரேன். இது வந்து இந்த ரெட்டோட சைடு மட்டும்தான், உடம்பு பகுதிக்கு இருக்கிற பகுதியில் நான் ஒரு டார்க் ரெட் ப்ரௌன் மிக்ஸ் பண்ணதை எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கான டார்க்கில் செகண்ட் டோன் பிரிச்சுக்கிட்டு வரேன். அடுத்து மேடு பகுதியாக இருக்கிற இந்த எல்லோ டோன் பகுதியில் நான் அதுக்கோட ஒரு டார்க் எடுத்து ஆரஞ்சு டோன் எடுத்து நான் அதுக்கு மேலே செகண்ட் டோன் டீட்டெயில் பிரிக்கிறேன். அந்த ஆரஞ்சோட லைட்டாக க்ரீனை மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு இந்த இடத்துக்கான டார்க் பகுதி நம்மளுக்கு கிடச்சிருது. இப்போது அதை எடுத்து நான் செகண்ட் டோனுக்கான டீட்டெயிலாக அந்த எல்லோ டோன் மேலே அப்ளை பண்ணிடுறேன். இப்போது இந்த செகண்ட் டோன் டீட்டெயிலுக்கு நம்ம அப்ளை பண்ணுறது எல்லாமே அந்த சேவலோட வால்யூமை பொறுத்து தான் நம்ம டைரக்ஷனில் ப்ரஷ் வைக்கணும். அப்போ தான் அந்த சேவலுக்கான வால்யூமை நம்மளால் முழுமையாகவே எடுக்க முடியும். அடுத்து வயிற்று பகுதியில் டார்க்கில் இருந்து லைட்டுக்கு நம்ம அதுலேயே ஃபஸ்ட் டோன் வச்சுருக்கோம். அடுத்தது ஒரு டார்க் டோன் எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கான டீட்டெயில், அந்த ஃபெதர்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கான டீட்டெயிலை மட்டும் நம்ம சேர்த்துக்கிட்டே வந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அதிலே லைட் அண்ட் டார்க் எடுத்துருது பாருங்கள். டீட்டெயிலும் அதிகமாக இருக்கிற ஒரு ஃபீலை அதுவே நம்மளுக்கு கொடுத்துருது. இப்போ நம்ம வைக்க வேண்டியது ஃபெதருக்கான மேல் பகுதியை விட்டுட்டு அதோட கேப்பு பகுதியை மட்டும் நம்ம ப்ரஷ்ஷில் ஃபில் பண்ணிக்கிட்டு வந்தால் போதும். ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு அந்த ஃபெதருக்கான டீட்டெயில் நம்மளுக்கு எம்போஸ் ஆகி கிடச்சிரும். அடுத்து அதே போல் இன்னொரு டார்க் எடுத்து வச்சுக்கிட்டு மூணாவது டோனாக நம்ம இந்த கோழியோட கழுத்தில் நம்ம அப்ளை பண்ணலாம். இப்போது செகண்ட் டோன் வரைக்கும் அப்ளை பண்ணதுக்கே நம்மளுக்கு போதுமான டீட்டெயில் கிடச்சிருச்சு. இருந்தாலும் நம்மளுக்கு டெப்த்துங்கிறது இங்கே டார்க்கு அப்படிங்கிறத சொல்கிறோம். பத்தலை அப்படின்னா நீங்கள் எப்போ வேணாலும் அந்த டெப்த்து ஒன்று வச்சுக்கலாம். அப்போது உங்களுக்கு தேவையான இடங்கள்ல டார்க் தேவை அப்படின்னா நீங்கள் மிக்ஸ் பண்ணி எங்கெங்கெல்லாம் தேவையோ அந்த இடத்துலலாம் கரெக்டான டார்க்கை டச் பண்ணிக்கோங்க.
நாம் வரையக்கூடிய படத்தில் எந்த அளவுக்கு லைட்டு விட்டுருக்கிறோமோ அதே அளவுக்கு டார்க்கும் இருக்கணும். லைட்டு டார்க் ரெண்டுமே ஈவனாகவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு வந்தால் மட்டுமே தான் நம்மளால் பார்க்குற மாதிரி சரியான படத்தை நம்ம வரைய முடியும். அடுத்தது கண்ணு பகுதிக்கு ஒரு டார்க்கை எடுத்து வச்சுட்டு அதோட கருவெளியில் மட்டும் ஒரு ரவுண்டை வச்சு ஃபில் பண்ணிடுறேன். இப்போது அதை சுற்றிலும் ஒரு கேப் ஒயிட் ஒன்று விட்டுருக்கிறேன். அந்த ஒயிட்டை இந்த கண்ணுக்கான பிளாக்கு காஞ்சதுக்கப்புறம் நம்ம அதை ஃபில் பண்ணலாம். இப்போது நம்ம அதை ஃபில் பண்ணோம் அப்படின்னா இந்த பிளாக்கோட மிக்ஸ் ஆகிடும். அதனால அது அப்படியே காயிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அது வரைக்கும் மற்ற பகுதியில் உள்ள டார்க் ஏரியா எதுவோ அதை மட்டும் நம்ம டீட்டெயில் பண்ணலாம். டீட்டெயில் பண்ணணும் அப்படின்னோடனே நம்ம பெருசாக ஒன்றும் பண்ணலை. என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு டோன்லேயே நம்ம முக்கால்வாசி வேலை முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம செகண்ட் டோன்லேருந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா டீட்டெயிலுக்கான லைன்ஸ் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே வரோம். நல்லா பார்த்தா தெரியும். இப்போ இந்த லைன்ஸ் போடுறது வந்து நம்ம பென்சில் டிராயிங்லேயும் சரி, வாட்டர் கலர் ப்ரஷஸில் ஹேண்ட்லிங் வரத்துக்காகவும் சரி, லைன் ப்ராக்டிஸ்ங்கிறது சும்மா இருக்கும்போது செய்ய சொல்லிக்கிட்டே இருப்போம். அந்த லைன் ப்ராக்டிஸ் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு அது எல்லாமே இந்த மாதிரி இடங்களுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணும். லைன் ப்ராக்டிஸ் நம்ம பண்ணலை அப்படின்னா நம்ம இந்த மாதிரியான இடங்கள்ல அழகாக ஸ்ட்ரோக்கில் இந்த மாதிரி ப்ரஷ் ஸ்ட்ரோக்கோ அல்லது பென்சில் ஸ்ட்ரோக்கோ நம்மளால் லைன்ஸில் பண்ணவே முடியாது. அதனால் லைன் டிராயிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ப்ரஷ்லையும் சரி பென்சில்லையும் சரி எப்போயுமே லைன் ப்ராக்டிஸ் செஞ்சுக்கிட்டே இருங்க. இப்போ கழுத்து பகுதி உடம்பு பகுதியிலலாம் நமக்கு தேவையான டீட்டெயில் நம்ம வச்சுட்டோம். அடுத்தது இந்த சேவலோட தாடை பகுதி, தாடை பகுதிக்கான டீட்டெயிலை அதிலேருந்து ஒரு டார்க் ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டு அந்த டார்க்கு எங்கெங்கெல்லாம் டீட்டெயில் இருக்கோ அந்த டெப்த் பகுதியை மட்டும் நம்ம டீட்டெயிலிங்க்கு அப்ளை பண்ணால் போதும். அதே சமயம் கொண்ட பகுதிக்கும் அதுக்கான டீட்டெயில் என்னவோ அதை நம்ம அப்ளை பண்ணிடலாம். நம்ம படம் வரையும் போது முக்கியமான இன்னொரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். நெகட்டிவ் ஸ்பேஸ், பாசிட்டிவ் ஸ்பேஸ் அப்படிங்கிற ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா தமிழில் செயல்படும் பகுதி, செயல்படாத பகுதி. இப்போது எது இதில் செயல்படாத பகுதி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இப்போ நம்மளுக்கு ஆப்ஜெக்ட் இருக்குது, ஆப்ஜெக்டை விட்டுட்டு வெளியில் உள்ள ஸ்பேஸ் கேப் இருக்குது. இப்போ அந்த கேப்புங்கிறது நான் பேக்ரவுண்டு சொல்கிறேன். இப்போதைக்கு நம்ம சேவலை மட்டும் ஒர்க் பண்ணுறதுனால அந்த பேக்ரவுண்டு வந்து இப்போ நம்மளுக்கு செயல்படாத பகுதியாக இருக்குது, அதாவது நெகட்டிவ் ஸ்பேஸாக இருக்குது. அடுத்தது நம்ம சப்ஜெக்டை முடித்ததுக்கப்புறம் பேக்ரவுண்டுக்கு ஒர்க் பண்ணும்போது பேக்ரவுண்டு வந்து நம்மளுக்கு செயல்படும் பகுதி பாசிட்டிவ் பகுதியாக மாறிடும். அப்போது இந்த சப்ஜெக்ட் வந்து நம்மளுக்கு நெகட்டிவ் பகுதியாக இருக்கும். அப்போது செயல்படும் பகுதி செயல்படா பகுதின்னு ரெண்டு இருக்குது. இதையும் நம்ம புரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி டீட்டெயிலிங் பண்ணுறதுக்கோ அல்லது கலர் வைக்கிறதுக்கோ ப்ரெஸ் வைக்கிறதுக்கோ நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாகவும் வசதியாகவும் இருக்கும்.
இந்த செயல்படும் பகுதி, செயல்படா பகுதி, நெகட்டிவ் ஸ்பேஸ்னால் என்ன, பாசிட்டிவ் ஸ்பேஸ்னால் என்ன அப்படிங்கிறதுக்கான ஒரு தமிழ் முழு விளக்க வீடியோவே நான் உங்களுக்காக ரெடி பண்ணுறேன். அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இன்னும் வசதியாகவே இருக்கும். நம்ம சப்ஜெக்ட் இப்போ வரைஞ்சி முடிச்சிட்டோம். அடுத்தது பேக்ரவுண்டு. பேக்ரவுண்டு அப்படியே ப்ளைனாக விட்டால் நல்லா இருக்காது. ஒரு படம் எவ்வளோ சூப்பராக இருக்கோ அவ்வளவுக்கும் பேக்ரவுண்டை சப்போர்ட் பண்ணுறதா தான் இருக்கும். அதனால் இந்த சேவல் வரைஞ்சி முடிச்சாச்சு. இந்த சேவலுக்கான பேக்ரவுண்டு என்ன அப்படிங்கிறத நம்ம வைக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் பேக்ரவுண்டில் ஃபுல்லாகவே வாட்டர் அப்ளை பண்ணியிருக்கேன். இந்த பேக்ரவுண்டில் வச்ச வாட்டர் காயறதுக்குள்ளே நம்ம கலரை வந்து அப்ளை பண்ணலாம். எதுக்காக ஃபஸ்ட்டே நம்ம வாட்டர் அப்ளை பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்ம வைக்கிற கலர் வந்து ஸ்ப்ரெட்டட் ஆகணும் அப்படிங்கிறதுனால. இப்போது நம்ம வைக்கிற கலர் வந்து கண்ணப்பண்ணான்னு வச்சாலோ அல்லது தெளித்து விட்டாலோ பேக்ரவுண்டில் வந்து தண்ணி இருக்கிறதுனால அது எங்கெங்கெல்லாம் ஈரப்பசை இருக்கோ அப்படியே நம்ம வைக்கிற கலர் வந்து ஸ்ப்ரெட்டட் ஆகி நிற்கும். அது காஞ்சதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு வந்து ஒரு லாங் டிஸ்டன்ஸில் பிளராக இருக்கிற ஒரு ஃபீலை கொடுக்கும். அது சப்ஜெக்டை மட்டுமே ரொம்ப தெளிவாகவே காட்டும். பேக்ரவுண்டு வந்து கொஞ்சம் பிளராகவே இருக்கும். அதுக்காக தான் இப்படி வாட்டர் வச்சுட்டு பேக்ரவுண்ட் அப்ளை பண்ணுறது. பேக்ரவுண்டு எப்போதுமே சூஸ் பண்ணுறது அப்படி வந்து சப்ஜெக்ட்டுக்கு சப்போர்ட்டோடாகவே கலரை எடுங்க. இப்போது சப்ஜெக்ட் என்ன கலர் இருக்கோ அதுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் பேக்ரவுண்டு வச்சாலும் ஓகே. ஆனால் பேக்ரவுண்டு வந்து ரொம்ப டீட்டெயிலாக வைக்காதீங்க, ஏன்னா சப்ஜெக்ட் டீட்டெயிலாகவே இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான பேக்ரவுண்டையோ கலரையோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அது எதுவுமே சப்ஜெக்டை டாமினேட் பண்ணாமல் இருந்தால் போதும். பேக்ரவுண்டு வந்து சப்ஜெக்டோட சப்போர்ட்டுக்காக மட்டுமே தான் பேக்ரவுண்டு வைக்கப்படுது. நம்ம பேக்ரவுண்டுக்கான கலரும் வச்சு முடிச்சிட்டோம். இப்போது எதுவுமே காயலை. காஞ்சதுக்கப்புறம் ஸ்ப்ரெட் ஆனதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்போது இந்த சேவலை ஒட்டினாப்பில் உள்ள பகுதியில் நம்ம வாட்டர் அப்ளை பண்ணாததுனால ஒயிட்டு கேப்பெல்லாம் தெரியுது. அதனால் நம்ம அந்த ஒயிட்டு கேப்பெல்லாம் தெரியாத அளவுக்கு ப்ரஷ்ஷை வச்சு மெர்ஜ் பண்ணிடலாம். மெர்ஜ் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு ஒரே ஈவனாக பேக்ரவுண்டு கிடைக்கும். இப்போ நம்ம பேக்ரவுண்டும் வச்சு முடிச்சிருக்கிறோம். சப்ஜெக்ட்லேருந்து எங்கெங்கெல்லாம் நம்மளுக்கு டீட்டெயில் குறையுது அல்லது டார்க் குறையுது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரியான டோன்ஸை நீங்கள் எப்போ வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் டீட்டெயில் மிஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி நீங்கள் அதுக்கான டீட்டெயிலை அப்ளை பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம இந்த சேவலோட கண்ணு பகுதியில் ஒரு டார்க்கு சுற்றி ஒன்று வச்சிடலாம். அடுத்தது மூக்கு பகுதி எல்லோ டோனில் ஃபஸ்ட்டு டோன் மட்டுமே இருக்குது, அங்கேயும் ஒரு செகண்ட் டோன் வச்சிடலாம். இப்போ நம்மளுக்கு அந்த இடத்துலலாம் டீட்டெயில் ஆடான ஒரு ஃபீல் கிடச்சிரும்.
பேக்ரவுண்டில் கலர் எங்கெங்கெல்லாம் தேங்கி நிற்கிதோ அந்த இடத்துல வெறும் ப்ரஷ்ஷை வச்சு தொட்டு எடுத்தீங்கன்னா அந்த தண்ணி எடுத்துடலாம். அல்லது டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஞாபகமாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா ஓவியத்தின் மீது ஆர்வம் உள்ள உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ஞாபகமாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இதன் தொடர்ச்சியான வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.